ஜெயிச்சுட்டேன், ஜெயிச்சுட்டேன்.
எதுல சார்?
கலாட்டா காலேஜ் கவர்மெண்ட் கெசட்லயே பேர் வாங்கின இந்த காலேஜ மத்த காலேஜ் பிரின்சிபல்ஸ் எல்லாம் மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு ஏ ஒன் காலேஜா நான் மாத்தி காட்டலைன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் பரம்பரையிலேயே வந்த கனக சபாபதி நான் இல்லை.
இந்த பூச்செண்டு அப்படி கொடுங்க.
வேணுங்கிற எடுத்துக்கோ.
ஏன் சார் மாலையை கழட்டாமலே பேசிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு தானே நான் புது பிரின்சிபாலா பதவி ஏத்தேன். எல்லாரும் வந்து மாலை போட்டாங்களா? உணர்ச்சி வசப்பட்டேனா? கழட்ட மறந்துட்டேன். கழட்டு. தேங்க்யூடா கண்ணா, thank you. ஏண்டா உன் பேர் என்ன?
எங்க பாட்டி அடிக்கடி என்ன குட்டப்பையா குட்டப்பையான்னு கூப்பிடுவாங்க. எங்க தாத்தா பெரிய தியாகி, அதனால சுதந்திரம் அப்படின்னு பேர் வச்சாருங்க.
ஓ, மகாத்மா காந்தி நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த புனிதமான பேரையா நீ வச்சிருக்க? ஏண்டா இன்னையில இருந்து உனக்கு பேர் மாத்துறேன்.
எப்ப செய்யுங்க?
உன் பேரு ஊமத்துரை.
ஊமத்துறையா? அவர் யாரு? கட்டவனுக்கு மச்சானுங்களா?
தாய் மாமன், கூட பிறந்த தம்பியா நீ ரிலேஷன்ஷிப்பையே மாத்துற.
ரொம்ப ஆத்திரப்படுறீங்க, காபி சாப்பிடுங்க.
நான் இங்க காபி சாப்பிட வரல மேன், என்னுடைய கடமையை செய்வதற்காக வந்திருக்கிறேன்.
வேற
Follow me டா, follow me.
Abolition of Zamindari. In the post-independence period, all states except Assam and West Bengal have either abolished intermediary interest or abolition is well underway.
Aha, இந்த காஃபிய அவருக்கு கொடு.
The Assam bill was enacted long ago, but certain amendments were needed.
சார் அவர் ஏற்கனவே குடிச்சிட்டு தான் நடத்திக்கிட்டு இருக்காரு.
It is expected the legislation will be taken in hand shortly.
நினைச்சேன் இவ்வளவு தம்மோட கிளாஸ் நடத்துறாருன்னா அது அந்த நெஸ் காஃபினுடைய வேலையா தான் இருக்கும்னு நினைச்சேன். Follow me.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓ, தாய்க்குல வகுப்பா?
ஆமாங்க,
விஷயம் நல்லா இருக்கு. ஏதோ விஷஜுரம் வந்த மாதிரி நொந்து போயில்ல.
அவங்களுக்கு குடிக்கிற பழக்கம் இல்லைங்க.
குடு, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை குடு, குடிச்சு பழகட்டும். ஊமைத்துரை, Follow me.
ஐயா
Oomaithurai, இந்த காலேஜ நான் ரொம்ப பாராட்டுறேன்.
ஐயா, எப்படிங்க
ஒவ்வொரு வகுப்பும் பின் டிராப் சைலண்டா இருக்கு. ப்ரொஃபசர்கள் கத்து கொடுக்கிற பாடம் தான் என் காதுல விழுதே தவிர மாணவர்களுடைய கசமுசா சத்தமே என் காதுல விழல
தாடகை வதம் முடித்து விஸ்வாமித்திர மகரிஷி ராமனையும் லட்சுமணனையும் அழைத்து வருகிறார்.
சார் இந்த கௌரவத்தோட நான் திரும்பி போயிடுவேன்?
அந்த திரளோடு
அப்படின்ற நீ
ஆமான்றேன்.
வர்ணிக்கிறார் கவிஞர்.
ஓகே.
எப்பேற்பட்டவரும் திரும்பி பார்க்கும் பேரழகு. அனிச்ச மலர் மூக்கு, அல்லி மலர் நாக்கு.
என்னையா இந்த ஆளு பூ பேராவே சொல்றாரு?
இவர் பூவுத்தே ப்ரொஃபசர் ஆனவருங்க.
அப்படியெல்லாம் கேவலமா பேசாதே. நான் கூட தான் முறுக்கு வித்து முன்னுக்கு வந்தவன். நல்லது எங்க இருந்தாலும் பாராட்டியே தீரணும். ஊமைத்துரை, Follow me.
ஐயா,
ரசனை உள்ள எவனும் பாராட்டியே தீரணும். ஏன்னா கம்பன் சொல்ற கவிநயம் அப்படி. எப்படி ராஜ மாடத்திலே ஜானகி நிற்கிறாள், ராஜ வீதியிலே ராமன் ராஜநடை போட்டு வருகிறான். அப்போது அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள், அண்ணலும் நோக்கினான்.
தமிழ் பண்டிட்
ஐயா,
தமிழால் பெய்தீர்களே மழை, அதில் தொபுகடீர் என்று நான் நனைந்து விட்டேன் ஐயா.
நான் செய்த பாக்கியம் ஐயா.
உங்களுடைய சொற்பொழிவை கேட்க ஒவ்வொரு மாணவனும் கொடுத்து வைக்கலையா?
வைக்கலையே.
என்ன வெறும் கிளாஸ்லயா கத்திட்டு இருந்தீங்க?
நான் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற ஒவ்வொரு ப்ரொஃபசரும் ஒவ்வொரு கிளாஸும் அப்படித்தான் நடத்துறாங்க.
எம்டி கிளாஸ்லயா?
ஆமா,
ஹவு?
மாசம் பிறந்தா சம்பளம் கொடுக்குறாங்க. மனசாட்சி கேட்கல, அதான் ஆரம்பிச்சிட்டேன்.
உங்க பாட்டுக்கு பிரார்த்திக்கிட்டு இருக்கீங்க. இவர் எப்படி சமாளிக்க போறேன்?
ஊமத்துறை இந்த காலேஜுக்கு இந்த நிலைமை?
ஐயா, டாலி டாலின்னு ஒரு பொண்ணு.
டாலியா?
ஆ,
அந்த பொண்ணால இந்த காலேஜ் காலியா?
ஆமா சார், அவ பெரிய பணக்காரி. அவங்க அண்ணன் டேவிட் உலகம் பூரா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வச்சிருக்காரு. வேலைக்கு ஒரு காரு, நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு வருவா சார். வயசு பசங்க எல்லாம் காலேஜ் வாசல்லையே காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஐஸ்கிரீம் சாப்பிடவா?
இல்ல சார், அந்த பொண்ணை வேடிக்கை பாக்குறதுக்கு.
அந்த பொண்ணு எப்ப வரும்?
கேட்டீங்கல்ல, இந்த வர்றாளே.
சிங்கப்பூர் பிளாஸ்க், தனி சேரு, ஃபேன் வேறவா? ஊமத்துறை என்னய்யா இதெல்லாம்?
ஐயா, அந்த பொண்ணு வர போறதுக்கு அடையாளம்.
ஓஹோ, நான் யாரு, என் பரம்பரை யாருங்கிறத அந்த பொண்ணுக்கு தெரியப்படுத்துறேன். நீ என்ன பண்ற?
என்ன பண்ணணும்?
அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு என் ரூமுக்கு வர.
Hello. Hi. Good morning. Good morning.
அம்மா, பிரின்சிபால் ஐயா உங்களை வர சொன்னாங்க.
Ah,
இன்னைக்கு இருக்கிற சூப்பர் ஸ்டாருங்கெல்லாம் என்ன பார்த்து பயப்படுவாங்க. அப்படி இருக்கிறப்போ after all five star hotel ஓனருடைய தங்கச்சி நீ.
what happened?
What ஹேப்பன்டா? உன்னுடைய செல்வாக்க வச்சு இதுக்கு முன்னால் இந்த பிரின்சிபால்கள் எல்லாம் தஞ்சாவூர் பொம்மை மாதிரி ஆட்டி படைச்சிருக்கிற. ஆனா எங்கிட்ட நடக்க முடியாது. அப்படி என்ன ஷேக் பண்ணவே முடியாது. நான் யார்?
வீரபாண்டிய கட்டபொம்மனின் வாரிசு பிரின்சிபல் கனக சபாபதி.
என்ன ஷேக் பண்ண முடியாது.
இந்த வீரபாண்டிங்கிறவரு இந்த தூக்கில தொங்கினார் அவர் தானே?
சேம் ஜென்டில்மன், சேம் பரம்பரை, என்ன ஷேக் பண்ணவே முடியாது.
ஆஹா. எக்ஸ்கியூஸ் மீ சார், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னப்பா
இந்த தண்ணி இல்லாத ஊர் எங்க இருக்கு?
என்ன திடீர்னு இப்படி ஒரு கேள்வி? இந்த வாட்டர் இல்லாத ஊர் எதுடா?
எனக்கு நீங்க நம்ம ஊர் தான், பாஞ்சாலங்குறிச்சி.
கொஞ்சம் குறிச்சி.
Lovely place.
ஓ,
பாய்.
அசந்துட்டா.
எனக்கு பை சொல்லிட்டு போறாளா இல்ல காலேஜுக்கே பை சொல்லிட்டு போறாளா?
All right, take it easy.
அப்படின்ற நீ.
ஆமான்ற.
Okay okay. நான் நெருப்பு மாதிரி.
I know that.
Principal sir,
நீ எந்த செக்ஷன் பா?
Secretary section.
என்ன விஷயமா வந்திருக்க?
அம்மா இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
என் சம்சாரமா? அது பாஞ்சாலங்குறிச்சியில இல்லையா இருக்கு?
அம்மாண்ணா எங்க அம்மா.
உங்க அம்மாவுக்கும் எனக்கு என்னையா connection?
What do you mean?
எங்க அம்மாண்ணா இந்த காலேஜ்ல படிக்கிற டாலி.
காட், டாலி தம்மா துண்டு பொண்ணு, அதுக்கு இவ்வளோ பெரிய புள்ளையா? என்ன இந்த ஆளு பாம்பு சீர்ற மாதிரி சீர்றான்? ஓஹோ, லஞ்சமா? நான் யார்? நான் யார் ஆ?
தெரியலையே.
வீரபாண்டிய கட்டபொம்மன் பரம்பரையிலே வந்த கனக சபாபதி. வெள்ளையினாலேயே எங்க குடும்பத்தை ஷேக் பண்ண முடியல, கரன்சியை கொடுத்து என்ன ஷேக் பண்ண பாக்குறீங்களா? Never, never, never. நீ அந்த பக்கம் திரும்பிக்கோ.
எவ்வளவு திறந்து பார்த்தா தெரியும்.
எப்ப திரும்பின?
நான் திரும்பி திரும்பிட்டேனே.
பர்மனண்டா திரும்ப வைக்கிறேன். Railway ticket, Madras Egmore to Maniyachi junction. அறிவு இருக்காயா உனக்கு? என் ஊர் எது?
பாஞ்சாலங்குறிச்சி.
மணியாச்சியில் இறங்கி ஏழு மைல் என்ன நடக்க சொல்றியா?
ஏயா, பாஞ்சாலங்குறிச்சியில எங்கேயா ஸ்டேஷன் இருக்கு? மணியாச்சில இறங்கி கடைக்கு போய் கடலை வாங்கிட்டு குறிச்சுக்கிட்டா போ, வீடு வந்துரும். பூந்துரு.
எனக்கு என்ன தலையெழுத்தா?
விதி, இந்த காலேஜ மேடம் டாலி வாங்கிட்டாங்க.